ॐ नमस्ते।
நம்மில் பலரும் அறியாத உண்மை, நம்பிக்கைகளும் ஆச்சாரங்களும். படுக்கையை விட்டு எழும்போது மந்திரம் சொல்லி எழுவது எதற்கு என்பது தெரியுமா? நித்திரை தேவியின் அருள் வேண்டும் என விரும்பாத உயிரினங்கள் உள்ளதாக நாம் கேள்விப்பட்டதே இல்லை. அன்றாட உலக வாழ்க்கையின் இன்னல்களிலிருந்து விடுபட்டு ஒரு நபர் ஆத்மாவுக்குள் ஒதுங்குவதே நித்திரை என்று ஆச்சாரியர்கள் விளக்கம் கூறியுள்ளனர். தூக்கத்தை இழந்தவர்கள் பொதுவாக துர்ப்பாக்கியசாலிகள் என்று அழைப்பதுண்டு. அதிர்ஷ்டசாலிகள் நித்திரையின் ஆழத்தில் மூழ்கி எல்லாம் மறந்து தூங்குகின்றனர். உணவும் தூக்கமும் ஒன்றோடொன்று இணைந்ததென்பது நமது உறுதியான நம்பிக்கை. தூக்கத்தை குறித்து மட்டுமல்ல, நமக்கு தூங்கி எழுவதற்கும் சில விதிமுறைகள் உண்டு என்பதை உணரலாம். தூக்கத்தின் பிடியை விட்டு உதயத்துக்கு முன் ஒன்றரை நாழிகை விடியலில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தினசரி வேலைகளில் ஈடுபட வேண்டும் என்று ஆச்சாரியர்கள் கூறியுள்ளனர். இந்த வேளையில் தூங்கினால் உடல்நிலை குன்றும் என்றும் சோர்வும் தரித்திரமும் உருவாகும் என்றும் நம்பிக்கை நிலவுகின்றது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்து வலது பக்கம் திரும்பி எழ வேண்டும். விழித்தவுடன் படுக்கையிலிருந்து குதித்தெழுந்து ஓடுவது தவறு. விழித்தவுடன் இரு கைகளையும் மலர வைத்து அதை பார்த்து லட்சுமி, சரஸ்வதி, கௌரி என்ற தேவிமாரை தரிசித்து மந்திரம் சொல்ல வேண்டும். அந்த மந்திரத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். கராக்ரே வசதே லட்சுமி, கரமத்யே சரஸ்வதி, கரமூலே சிதா கௌரி, பிரபாதே கரதர்ஷனம். இதை தினமும் தூங்கி எந்திரிச்சவுடன் சொல்லுங்கள். தூக்கம் நீடித்திருக்கும் போது மனிதனின் இரத்த ஓட்டத்திற்காக இருதயம் மிக குறைவான சக்தியை பயன்படுத்துகின்றது. திடீரென குதித்தெழுந்து செல்லும் போது இருதயம் மிக கடினமாக செயல்பட வேண்டிய நிலை உருவாகுகின்றது. இது இதய துடிப்பை அதிகரித்து நிலை தடுமாற செய்கின்றது. அதனால் படுக்கையை விட்டு எழும்பி இருந்து சிறிது நேரம் இந்த மந்திரங்கள் சொல்லி எழ வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கற்பித்துள்ளனர். இது நம் இரத்த ஓட்டத்தை நிலைநிறுத்துவதற்காகவே என்று விஞ்ஞானம் கூறுகின்றது. அது மட்டுமல்ல, இருதய நோயாளிகளில் இருபத்தி மூன்று சதவீதமும் படுக்கையிலிருந்து எழும்பும் போது நிகழ்ந்த விபத்தினால் நோயுற்றனர் என்பது புள்ளி விவரம்.